ரிஷபராசிக்கு நேர் 7ல் சூரியன் இருக்கிறார்.
ஓ.
அவர் 4 கூடியவர்.
ம்.
அப்போ ரிஷபராசிக்கு ஓனருங்கிறது சுக்கிரன், அதான் ஆட்சி.
ம்.
ஓனரும் சுக்கிரன். அவருக்கு அந்த சுக்கிரன் வந்து அந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கு 6வது வீட்டுக்கும் உடையவர், துலாமுக்கும் உடையவர். அவர் நேராக 6ல் இருக்கார். அப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு பண உறவு விஷயங்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ம். ஓ.
ஆனால் நாலாவது வீட்டுக்குடையவர் 8வது வீட்டில் செவ்வாய் வீட்டில் இருக்கார்.
வீட்ல.
அப்போ நிலபுலன்கள் வாங்குற விஷயங்கள்லாம் அவங்களுக்கு இந்த மாதம் நடைபெறும்.
ம். ம். நல்லபடியா இருக்கும்.
அப்போ பணம் என்ன தடை இருக்கும்போது என்னென்னா, கடன் வாங்கி பணத்தை வீடு நிலம் வாங்குறது கடன் வாங்கி பண்ண வேண்டியது இருக்கும்.
ஓ.
ஏன்னா குரு பார்வையிலே நேராக இருக்குது.
ம். ம். ம்.
அப்போ இந்த இன்னொரு 15 நாளைக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள் கண்டிப்பாக வீடு நிலம் இந்த விஷயங்கள் அவங்க வாங்குவாங்க.
இப்போ பண வரவு குறைவா இருக்கும். ஆனா கடன் வாங்கியாச்சும் வாங்குவாங்கன்னா, அது செட்டில் பண்ண முடியுமா?
கடன் வாங்கி தான் பண்ணணும். அது மேனிப்புலேட் பண்ணிக்கலாம்.
அது சரியாயிடுமா?
அடுத்த மாதம் கொஞ்சம் மாறும்போது பிரச்சனைகள் சால்வ் ஆகிடும்.
ஓகே. ஏன்னா இப்ப கடன் வாங்குறது மிகப்பெரிய இஎம்ஐயா இருக்கட்டும், இல்ல கடன் வாங்குறது மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. கடன் வாங்கியாச்சும் நம்ம நிலம் வாங்குறோன்னும் போது ஆ.
நிலம் வாங்கிடணும். எல்லாரும் அப்படி தானே இருக்காங்க. இஎம்ஐயில் போய் விழுந்தாது இடத்த வாங்கிடணுங்கிறதுனால அதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
ஓகே.
அப்போ நிலபுலன்கள் விஷயங்கள் அவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ஓ. ம். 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 ஓகே.
பண வரவு தடையாக இருக்கும். கடன் மூலம் தான் நடக்கும். ஏன்னா குரு வந்து பார்க்கறதுனால, உச்ச குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக நிலபுலன்கள் விஷயம் நடக்கும். பண வரவை கொடுத்துருவார்.
ஓ.
ஆனால் பணம் கடன் தான்.
ம். ம். ம்.
ஏன்னா விருச்சிகத்துக்கு 12வது வீடு துலாம்.
ஓகே. ம்.
அப்போ மறைவிடங்கும்போது அது கண்டிப்பாக ஒரு சுப விரயத்தை கொடுத்து கடனில் தான் கொண்டு அவங்க வாங்குற மாதிரி இருக்கும்.
ஓகே. ஆனா அதுக்கப்புறமா அது சரி பண்ணிடலாம்ல சார்?
அது சரியாயிட்டு போயிட்டு அது பிற அதாவது எதுவுமே வந்து ராசி பலன்கிறது பொதுவான கருத்து.
ஓகே, ஓகே. ம்.
எப்போவுமே சுய ஜாதகம் தான் பேசும்.
ஓ. ஓகே.
அவங்கவுங்களோட ஜாதகம் தான் பேசும்.
ம். ம். ம்.
சுய ஜாதகத்துலேயும் ஒரே டேட்டில் பிறந்தவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி இருப்பாங்க.
ஆமா.
ஏன்னா அவங்க பிறக்கக்கூடிய லக்னம், அந்த லக்னம் மாறும்போது டோட்டலாக தலையெழுத்து மாறுது.
ம். ம். ஓகே. ம்.
இதுக்கு மேலேயும் இருக்கிறது என்னென்னா கர்மான்னு ஒரு விஷயம் இருக்குது.
அவங்களோட தனிப்பட்ட ஒருத்தரோட.
தனிப்பட்ட கர்மா, சேர்த்து வச்ச புண்ணியம், அப்பா வழியில் உள்ள புண்ணியம், 5, 9 உடைய ஆக்டிவேஷன் தான் ஒரு ஜாதகத்துக்கு நிரந்தரமாக ஒன்று பலன்களை கொடுக்கக்கூடிய.
ம்.
ஜாதகங்கிறது ஒரு வீட்டோட என்ன சொல்றது, மேலே இருக்கிற வீடு மாதிரி, கீழே ஃபவுண்டேஷன் எப்படி இருக்குங்கிறது அவங்களோட சொந்த கர்மா விஷயங்கள் தான் அதில் பேசும்.
ஓகே. ஓகே.
அப்போ அதுதான் ஜாதகத்தில் மேலே ஆக்டிவேட் ஆகும்.
ம். ம். ம்.
அதே ஒரே நாளில் பிறந்தவர் ஒருத்தர் கோடீஸ்வரராக இருப்பார், ஒருத்தர் பிச்சைக்காரராக இருப்பார்.
ஆமா.
காரணம் என்னென்னா அதான், ஒன்று லக்னம் பிரச்சனை, ரெண்டாவது அந்த கர்மா விஷயங்கள் இருக்குது.
ஓ! ஓகே.
அதனால் பொதுவாக வந்து எல்லாரும் வாங்கிடுவாங்கன்னு கிடையாது, வாய்ப்புகள் நிறையா உண்டு.
ஆ.